ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அப்பா அம்மா எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊர் இருக்குமில்லங்க, அங்கே இருந்தால் எங்கள் சித்தப்பா பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு ஓரமாக இருந்தாங்க. ரயினும்பாங்க, மலங்காட்டு ஓரமாக இருந்தாங்க. அப்போ ரோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாக இருக்குது. அதில் கொஞ்சம் இடம் இருந்தனால எங்கள் சித்தப்பா வந்து அந்த ஓரமாகவே மாட்டுப்பட்டி ஆட்டுப்பட்டி எல்லாம் அமைச்சிருந்தார். அப்புறம் அவருக்கு தேவையான ரூம் சாலையும் கூட இருந்துச்சு. அப்புறம் அந்த சமயத்தில் நானும் என் தம்பியும் போயிங்க எல்லாம் எங்கள் சித்தப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாம் ஆடு மாடுலாம், ஏன்னா அவர் ஆடு தான் பார்க்க முடியும், மாடு பார்க்க முடியாது. நாங்களாம் போனதுக்கு அதில் நல்லா ஆடு மாடுலாம் இருந்தனால நல்லா லாபம் கிடச்சி எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் எதையுமே எதிர்பார்க்கல. எங்கள் சித்தப்பா சம்பாதிக்கல உங்களுக்குங்காட்டி எங்கள் சித்தப்பா என்ன சம்பாதிக்க என்னன்னு நாங்கள் ஒரு சம்பளம் கூட எடுக்கலை, ஒரு பணம் கூட நாங்கள் வாங்காது இருந்தால். அப்படி இருக்கும்போது தான் அப்புறம் அந்த புறம்போக்கு இடத்த வந்து நீங்கள் காலி பண்ணணுன்ட்டு கவர்மெண்ட்லேருந்து சொன்னாங்க. அதனால தான் சரி ஒரு ஐடியா பண்ணோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு காடு ஒன்று வந்து விலைக்கு வந்துச்சுங்க. எப்படின்னா 3 ஏக்கரா காடு. அந்த காடு பார்த்தீங்கன்னா உடக்காய்ங்கூட முட்டை விடாதும்பாங்க. அந்த காடு வந்து விலைக்கு வந்துச்சு. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா தான் சொன்னாங்க. சரின்ட்டு அவர் 1.5 லட்சம் 3 லட்சம்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சூழ்நிலையில் அந்த அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டு 3 லட்சங்கிறது. சரின்ட்டு இன்னொருத்தர் பாதி எங்கள் சித்தப்பா பாதி வாங்கினாங்க. எல்லாமே நாங்கள் போய் சம்பாரித்து தான் அந்த காடு வாங்கினது. அவரும் ஒன்றும் தனியாக ஒன்றும் வாங்கலைங்க. நாங்கள் வந்து நம்பினோம், எங்கள் சித்தப்பா வந்து இப்படி சொன்னார், அதனால் நம்பினோம். அந்த காட்டையுமே வாங்கினோம். வாங்கிட்டு சரி அந்த காட்டிலேயே போய் எல்லாம் சாலையெல்லாம் போடலான்ட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சனி ஞாயிறு இங்கே போவோங்க. அங்கே வேலை பாட்டுக்கு நடந்துகிட்ருக்கு. எங்கள் சித்தப்பா பார்த்தீங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா காலையில் கள்ளிப்பட்டி சந்தை இருக்குங்க. அங்கே நம்ம அந்தியூர் போகிற வழியில் கள்ளிப்பட்டி சந்தை இருக்குது. அங்கே எங்களுக்கு தான் மாம்பழம் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவாருங்க. பக்கத்து தோட்டத்துக்காரு சந்தைக்கு போவாங்க. எங்கள் சித்தப்பா ஏதாவது வேணும்னா வாங்கிட்டு வர சொல்லுவார். அப்படி காய் இதில் அவர் பழக்கமானவர் தான். அப்போ மாம்பழம் அந்த பலாப்பழம்லாம் வாங்கிட்டு வருவார். வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. எங்கள் சித்தப்பா ஆடு மேய்க்க போயிடுவாங்க. நாங்கள் வீட்டில் தான் அந்த வேலை செஞ்சுட்டு இருப்போம். அப்போ அந்த நாங்கள் அந்த மாம்பழத்தை நாங்கள் தொட்டும் கூட பார்த்ததில்ல, சாப்பிடவும் மாட்டோம். ஏன்னா அப்படி இருந்து நாங்கள் ஒருத்தர் சொல்லாத எடுத்து கொடுக்காத நாங்கள் சாப்பிட மாட்டோன்னு அப்படி நாங்கள் அந்த வயசுலேயே அப்படி இருந்தோம். ஒரு பொருள் நாங்கள் சாப்பிட்ற பொருளாக இருந்தாலும் நாங்கள் வந்து அவர் உரிமையில்லாத நாம் எடுத்து சாப்பிடக்கூடாதுன்னு அப்படின்னு நினைப்போம். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த லீவு 2 நாள் சனி ஞாயிறு முடிஞ்சு அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரமே எங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தப்பா பேசுவார். அங்கே இது வந்தாருன்னா காலையில், ஏன்டா மாம்பழம் நீங்கள் இருக்குன்னு தான் வாங்கினேன், நீங்கள் ஏன்டா திங்கலைன்னா, சித்தப்பா நீ இல்லையா சித்தப்பா, நீ எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் தின்றுப்போம், நீங்கள் எடுத்து கொடுக்கல நாங்கள் திங்காத வந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படித்தான் இருந்தேன். அப்புறம் அங்கே அந்த காட்டில் வந்து வேலை போயிட்டுருந்துச்சு. அப்போ எங்கள் சித்தப்பா என்ன பண்ணார், சரி அப்பா அம்மாவையும் கூட்டிகிட்டு வரலான்னு என்கிட்ட சொன்னார்.
சித்தப்பா சரி சித்தப்பான்னு எனக்கு தெரியாது. சரி எல்லாம் ஒன்றா இருக்கலான்னு நானும் ஆசைப்பட்டேன். அப்புறம் எங்கள் அப்பாட்ட வந்து அவர் வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்க. வீட்டில் வந்து பேசுகிறாரு, அண்ணா நீங்களும் வாங்கண்ணா, நீங்கள் வந்துட்டிங்கன்னா எல்லாம் ஆளுக்கு ஒரு பாடுபட்டால் நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா இருக்கலாம். நான் சம்பாதிக்க பூரா உங்கள் நம்ம பசங்களுக்கு தானே, நாங்கள் என்ன கல்யாணமாக முடிக்க போகிறேன், நான் கல்யாணம்லாம் முடிக்க மாட்டேன், நீங்கள் வாங்கண்ணா அப்படிங்கிறேன். அப்படி எங்கள் அப்பா யோசனை பண்ணுறாரு, இவன் இப்படி சொல்கிறானே என்ன போகலாமா வேண்டாங்காட்டி. எங்கள் அம்மா வேண்டான்னு தான் சொல்லிச்சு, வேண்டாம் நம்ப வேண்டாம் உன் தம்பியை அப்படின்ச்சு. ஆனால் எங்கள் அப்பா யோசிச்சார். அப்போ எங்கள் அப்பாவுக்கு ஒரு அவமானம் ஒன்று நடந்துச்சு. அந்த அவமானம் என்னென்னு வெளியில் நான் சொல்ல முடியல. அது ஒரு நடந்தனால எங்கள் அப்பாவுக்கு இதாயிடுச்சு. சரி போகலாம், நாம் போய் இனிமேல் நம்ம அங்கேருந்து நம்ம பாடுபடலாம் அப்படின்னு எங்கள் அப்பாவும் இது பண்ணார். பசங்க நல்லா இருக்கட்டு, நாம் எப்படியோ எப்படியோ போயிருப்போன்னு எங்கள் அப்பாவும் போகிறதுக்கு சம்மதிச்சார். அப்புறம் நாங்கள் போகலான்னு முடிவு எடுக்கும்போது ஒருத்தர் நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கு, நானும் எங்கள் அப்பா எல்லாமே. அப்போ ஒரு அண்ணன் வந்துட்டு கொஞ்சம் வயசானவர் தான், நீங்கள் போங்க போங்க, அவன் நல்லா சம்பாரித்து நல்லா பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களை முடிக்கி விடுவான் பாரு அப்படின்னு சொன்னார். அப்புறம் எங்கள் அப்பான்ட்டு அப்படியெல்லாம் பண்ண மாட்டான் அவன், அவன் நல்லது தான் செய்வான், நீங்கள் இப்படி சொல்கிறத நிறுத்துங்கன்னு எங்கள் அப்பா அவரோட வாக்குவாதம் பண்ணி சண்டை போட்டார். சரின்ட்டு நாங்கள் அங்கே போனோம். எங்கள் சித்தப்பா போனப்போ நல்ல முறையாக தான் பேசிகிட்டு இருந்தார். எல்லா எங்களுக்கு தேவையான என்ன வேணுமோ எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நல்லா தான் எங்களை பார்த்துட்டாரு. அதில் எந்த குறையும் இல்லை, சாப்பிட்றதுக்கு எல்லாமே பண்ணார். கொஞ்ச நாள் போக போகத்தான் அவருடைய சுயரூபம் தெரிஞ்சிச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களை வேலை அதிகமாக வாங்குற அளவுக்கு பார்த்துட்டாரு. எப்படின்னா என்னைய எப்படின்னா பள்ளிக்கூடத்தை விட்டு நீ பள்ளிக்கூடம் போ, போயிட்டு வந்தோன்னே ஆடு பார்க்கணும். மாடு பார்த்தீங்கன்னா 50 மாடு இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா 10 மாடு பால் கறக்கு. அந்த பால் கறக்கிற பூரா நான் தான் கறக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசு தான் இருந்தாலும் நான் மாடு பால் கறக்கணும். காலையில் எந்திரிச்சோன்னா ஆட்டாம்புழுக்கை கூட்டணும். பார்த்தீங்கன்னா நான் 4 மணிக்கே எந்திரிச்சிருவேன். அந்த வயசுல வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கணும். ஆனால் அதையெல்லாம் விட மாட்டார். 4 மணிக்கு எந்திரிச்சு அந்த ஆட்டாம்புழுக்கையெல்லாம் கூட்டிகிட்டு மாடுங்கூட வெளியே ஓட்டிகிட்டு போக மாட்டான். அந்த நான் ஸ்கூலுக்கு போகிறக்குள்ள அந்த சாணியெல்லாம் வலிச்சு எல்லாத்தையுமே வெளியே கொட்டிடணும். கொட்டிட்டு அதுக்கப்புறம் பால் ஒவ்வொரு மாடாக பால் கறக்கணும். அவ்வளோ வேலை, ஒவ்வொரு பொறுப்பு. காப்பி வைக்கிறது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா இருக்குது. இருந்தாலும் எங்கள் அம்மாவை ஏதோ ஒரு வேலை வாசத்தொழி அது தொழின்னு சொல்லி போட்டு என்னைய வந்து காப்பி வைக்க சொல்லுவாப்படி. நான் அப்போவே எனக்கு வந்து அந்த சமையல் எப்படின்னா இந்த மாதிரி தான் அனுபவமானனால தான் நான் வச்சு பழகினேன். இல்லைன்னா எனக்கு எதுவுமே தெரியாது இருக்குது. அப்போ காப்பி வச்சு பாலில் பார்த்தீங்கன்னா மலை மாடு தான். அது பார்த்தீங்கன்னா 1 லிட்ரு 1.5 லிட்ரு அதிகமாக ரொம்ப அதிகமானா 2 லிட்ரு தான் கறக்கும். அதுக்கு மேலே பால் கறக்காது. டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாடு பால் கறக்கணும். இப்படியெல்லாம் போயிட்டுருந்துச்சிங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.